விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் திகதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை இன்று முதல் செலுத்த முடியும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை இன்று முதல் எதிர்வரும் 14ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரை சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளை தவிர்ந்த ஏனைய நாட்களில் செலுத்த முடியும் என அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. காலை 8:30 முதல் பிற்பகல் 4:15 வரை கட்டுப்பணத்தை செலுத்த முடியும். 14ஆம் தேதி காலை 8:30 முதல் நண்பகல் 12 மணி வரை கட்டுப்பணத்தை செலுத்த முடியும் என அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியின் வேட்பாளர் 50,000 ரூபாவையும், வேறு ஏதும் அரசியல் கட்சி ஒன்றினால் அல்லது வாக்காளர் ஒருவரினால் பெயர் குறித்த நியமனம் செய்யப்பட்ட வேட்பாளராயின் 75,000 ரூபாவையும் செலுத்த வேண்டும் என அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கிராண்ட் பாஸ் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பலி எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. கிராண்ட் பாஸ் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 2ஆக அதிகரித்திருக்கிறது. கிராண்ட் பாஸ் பதுல்வத்தை பகுதியில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் இருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். அவர்களில் ஆண் ஒருவர் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்த நிலையில் காயமடைந்த பெண்ணும் உயிரிழந்ததாக காவல்துறை தெரிவித்திருக்கிறது. பானின் விலை குறைக்கப்பட்டிருக்கிறது. இன்று நள்ளிரவு முதல் 450 கிராம் நிறையுடைய பான் ஒன்றின் விலை 10 ரூபாவினால் குறைக்கப்படும் என அகில இலங்கை வெதுப்பக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் NK Jayewardene தெரிவித்திருக்கிறார். மேலும் ஏனைய வெதுப்பக உற்பத்திகளின் விலையில் மாற்றமில்லை எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கிறார். இவைதான் நாங்கள் சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.